Sidhakkriya YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, எப்போ வந்து பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணலாம், எப்போ பண்ணக்கூடாதுன்னு. பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாத நேரம் கூட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் இருக்குது. நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், பெரியவங்க இருக்கான்னா போன உடனே நமஸ்காரம் பண்ணிடணும். அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறீங்களோ, இல்லை வந்து நார்த் இண்டியன் பாணியில் வந்து காலை தொட்டு கும்பிட்டுக்கிறீங்களோ என்னவோ. யாரோ நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா வந்த உடனே அவங்க வந்த உடனே நம்ம நமஸ்காரம் பண்ணிடணும். அவங்க கிளம்பும்போது நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஒருவர் நம்ம வீட்டிலிருந்து கிளம்பும்போது நம்ம அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து அந்திம் யாத்ரா, நம்மளுடைய அந்த சடலம் வந்து வெளியில் போகும்பொழுது மட்டும்தான், வீட்டிலிருந்து சடலம் கிளம்பும்போது தான் நம்ம விழுந்து நமஸ்காரம் பண்ணுறோம். அப்போது வெளியில் ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அவங்க வீட்டில் இருக்கிறச்சியே நம்ம நமஸ்காரம் பண்ணணும். அவங்க கிளம்ப போகிறாங்க அப்படின்னா ரொம்ப முன்னாடியே நீங்கள் நமஸ்காரம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அவர் உட்காந்து பேசி கீசி தண்ணி கிண்ணியை குடிச்சிட்டு அவர் கிளம்பட்டும். நம்ம எப்பயும் ஒருத்தர் கிளம்பும் பொழுது அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. பெரியவங்களாக இருந்தாலும் மரியாதைக்குரியவங்களாக இருந்தாலும் கிளம்பும்போது நமஸ்காரம் பண்ணக்கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.